Father, this is after all a Bible. You think there is anything breakable in this?
Yes, my son, the Ten Commandments.
Manjunatha, Manjunatha, Manjunatha.
Ayyappa, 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 Ayyappa.
வாடா, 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 வாடா. ஏ சப்பானி கணேஷ், என்னடா ஊருக்கு போயிட்டு இந்த பக்கம் வந்தீங்களா? பட்டணம் போயிட்டு அப்படி இப்படி வந்திருக்கீங்க. அப்படியே இருக்காயா, மாறவே இல்லையா? இல்ல எப்படி வந்தீங்க? ட்ரெயின்ல தானே?
ஆமா,
ரயில்ல தானே வந்தீங்க? 2 டயரா 3 டயரா?
கிண்டல் பண்றீங்களே. ரயிலுக்கு ஏது டயரு?
பதில் கேட்டான் பாரு. என்னையா பட்டணத்துல எல்லா இடமும் நல்லா சுத்தி பார்த்து அப்புறம் தானே வரீங்க?
நல்லா சுத்தி பார்த்தோம். படுகாலி பையன்.
இவனா? ஏயா
பட்டணத்துல எலக்ட்ரிக் ட்ரெயின் ஏறுனா மாட்டன்ட்டான்.
ஏயா
ஷாக் அடிக்கணும் பயந்துக்கிட்டு. முட்டா பையன் அவன்.
அது உன்னை பார்த்தாலே தெரியுது.
இப்படிதான் ஊர்ல ஒரு தபா ஊதுபத்தி ஸ்டாண்ட முழுகிட்டான்.
என்னையா சாதாரணமா சொல்ற, ஊதுவத்தி ஸ்டாண்டியே முழுகிட்டானா? அப்புறம் எப்படியாவது வெளியில எடுத்தீங்க?
நல்ல வேலை எங்க வீட்டுல வாழைப்பழம் தானே ஊதுபத்தி ஸ்டாண்டு.
நல்ல குடும்பம். சரியா, ட்ரெயின்ல வந்திருப்பீங்க, களைச்சு போயிருப்பீங்க, உள்ள போய் சாப்பிடலாம். என்னமோ தெரியலடா, நீங்க வந்த விசேஷம் இன்னைக்கு ஸ்பெஷல் சாப்பாடு, வடை பாயசம் அப்பளத்தோட சாப்பாடு பண்ணிருக்கு.
அபலாமா?
உன் நாக்குல கரசனாயில போட்டு கொளுத்த. அது என்னடா அப்பளமா? அப்பளம்
ஆபலா,
அப்பளம்.
ஆபலா,
நல்லா பாரு, ப ப ப அப்பளம்.
ப, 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 ஆபலா,
மத்தியானம் 12 மணி நியூஸ் மாதிரி ஆகிட்டாங்க. ஏயா பா சொல்லி கொடுக்கும் போது இவனை ஸ்கூலுக்கே அனுப்பலையா நீ?
பாவி பையன் பள்ளிக்கூடம் போகாம படுத்துட்டான்ல.
நாசமா போறது, அவனே தேவையில்ல போடுறான். உங்களுக்கெல்லாம் தாய்மொழியே ஒழுங்கா வரமாட்டேங்கிறது, இதுல மும்மொழியை பத்தி பேசி. நல்லா பாருடா, அப்பளம்
ஆபலா,
அப்பளம்.
ஆபலா.
டேய் கொஞ்சம் அழுத்தி சொல்லணும்டா.
அழுத்திதான் அப்பெல்லாம் நொறுங்கிடுமே.
நான் இனிமே உன்னை கேட்கலாமா? ஆனா ஒரு கண்டிஷன், சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது. எங்க எஸ்டேட்ல நைட் 12 மணிக்கு தான் தூங்குவோம். வா, எல்லாரும் உட்காந்து ஒரு சீட்டாட்டம் ஒண்ணு போடலாம் வா.
வேண்டா, ஒரே ஒரு தடவை ஆடின அழுத்து போச்சு.
ஏன்யா? சரி, தாயகத்தை விளையாடலாயா?
வேண்டா, ஒரே ஒரு தடவை ஆடின அழுத்து போச்சு.
ஏன்யா? யோ பல்லாங்குழியாவது விளையாடலாயா?
வேண்டா, ஒரே ஒரு தடவை ஆடின அழுத்து போச்சு.
ஏன்யா? இவன் என்ன உனக்கு ஒரே பையனா?
ஆமா, ஒரே ஒரு தடவை.
ஏன்யா?
பேச விட்டதே வம்பா போச்சு. வாங்க உள்ள போலாம் வாங்க. ஏன் திடீர்னு குழந்தை இயேசு மாதிரி நிக்கிறேன்? உன்னை தூக்கி போகணும். அடாடாடா, என்ன அந்த குழந்தை உள்ள அப்படியே இருக்காள் அவன். என் செல்லமே வா. டேய், முன்ன முடிஞ்சது இப்ப முடியலடா.
மாக நாங்கள்லாம் வந்து இந்த வேர்ல்டு theatre டேக்கு ஆளுக்கு தனித்தனியாக ஒரு நாடகம் பண்ணுவோம்.
Father, this is our
கோமல் தேட்டர்ஸ், கோமல் சுவாமிநாதனுடைய மகள் தாரிணி கோமல் வந்து இந்த வருஷம் ஒரு புது முயற்சியாக எல்லா நாடக குழுக்களையும் ஒருங்கிணைத்து 13 நாடக குழுக்கள், 18 7 நிமிஷ நாடகங்கள் சேர்ந்து ஒரே மேடையில் இது முயற்சி. இது மிகப்பெரிய சாதனை. இது ஒரு வேர்ல்டு ரெக்கார்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நாடக குழுக்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாத காலகட்டம்னு சொல்லக்கூடியதில் இப்போ 13 நாடக குழுக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு 18 நிகழ்ச்சி நடத்துறதுங்கிறது மிகப்பெரிய சாதனை. இந்த முழு கிரெடிட்டும் தாரிணி கோமல் அவர்களுக்கு தான் போய் சேரும். இதை வந்து அனுமதி இலவசம்னு சொன்னதுக்கு காரணமே வந்து எல்லாரும் வந்து பார்க்கணும். அண்ட் அந்த காலத்துலேருந்து எப்படி தெருக்கூத்து எப்படி இருந்தது, இன்றைக்கி ப்ரெசன்ட் டே ப்ளே எப்படி இருக்குது, அதில் ஒரு பொலிட்டிக்கல் ப்ளே இருக்கும், ஒரு சோஷியல் ப்ளே இருக்கும், ஒரு நவீன கருத்துள்ள ஒரு நாடகம் இருக்கும், எல்லாமே இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நான் கூட என்னுடைய 1000 உதை வாங்கிய அபூர்வ சிகாமணியில் எம்எல்ஏவை பேட்டி காணக்கூடிய ஒரு காட்சி அதை நான் பண்ணுறேன். அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை தான் நம்ம பண்ணுறோம். ஸோ இது வந்து எல்லாருக்குமே ஒரு நாடகங்களையே ரெகுலராக பார்க்குறவங்களுக்கே இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. நாடகங்கள் பார்க்கலேங்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிசயமாக இருக்கும். காத்தாடி ராமமூர்த்தியில் ஆரம்பித்து ஒய்ஜி மகேந்திரன், நான், அதுக்கப்புறம் வந்து டம்மி ட்ராமா ட்ரூப்பு, கூத்தபிரான் பையன் ரத்னம் கூத்தபிரான், மாலி ஸ்டேஜ். மாலி கிட்டத்தட்ட 93 வயசாச்சு. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து அவர் ட்ராமா எழுதிக்கிட்டு இருக்கார். அவருடைய ட்ரூப்லேருந்து ஒரு ப்ளே அந்தந்த காலகட்டத்தில். இப்போ கிரேசி தீவ்ஸ் இன் பாலவாக்கம்ங்கிறது 45 வருஷம் முன்னாடி போட்டேன். 1000 உதவி வாங்கிய அபூர்வ சிகாமணி போட்டு கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அந்த 40 வருஷத்துக்கு முன்னாடி பிளேயை இப்போ போடும்போது எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். யார் சிறந்த நாடகம்ங்கிறது இல்லை, யாரெல்லாம் நம்ம கான்ட்ரிபியூஷன் இருக்கோ அந்த கான்ட்ரிபியூஷனை நான் இது வரைக்கும் 7000 மேடை நாடகங்கள் இந்த 50 வருஷத்தில் நடத்தியிருக்கேன். இது ஒரு தமிழ் தியேட்டர்லேயோ இல்லை இந்தியன் தியேட்டர்லேயோ சவுத் இந்தியன் தியேட்டர்லேயோ இது ஒரு ரெக்கார்டு. அதே போல் இன்றைக்கி நல்லி குப்புசாமி அவர்களுக்கு அவருடைய பத்மஸ்ரீ வாங்கினார், இப்போ பத்மபூஷன் வாங்கியிருக்காரு. அதற்கும் இந்த நாடக கலைஞர்கள் சார்பாக ஒரு பாராட்டு விழா. காரணம் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் உலகத்திலேயே வந்து இசை விழா நடக்கும்போது அந்த 3000 கச்சேரிகள் நடக்கிறது உலகத்திலேயே தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும்தான். அதில் கிட்டத்தட்ட 1000 நிகழ்ச்சிகளை ஸ்பான்சர் பண்ணுறது நல்லி அவர்கள். அதற்கு மிகப்பெரிய மனசு வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கலா போஷகர் அவர். அவருக்கு ஒரு பாராட்டு விழாவும் இந்த நிகழ்ச்சியில் நடத்துறதும் இந்த உலக நாடக தினத்தில் நடத்துறதும் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்குது. இது ஒரு பெருமையான ஒரு விஷயம். இது தொடர்ந்து அடுத்த வருஷத்துலேருந்து இது ஒவ்வொரு ஊர்லேயும் இதை பண்ணலாமாங்கிற ஒரு ஐடியா இருக்குது. சரியான ஸ்பான்சர் ஆரம்பத்திலேயே கிடைச்சா, ஏன்னா இது வந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாருமே ஃப்ரீயாக பண்ண முடியாது. இப்போ நான் வரலாம் வேர்ல்டு தேட்டர் டேக்குன்னு, ஆனால் கமர்ஷியலாக நாடகத்தையே தொழிலாக நம்பியிருக்கிற நடிகனோ நடிகையோ இலவசமாக வந்து பண்ணுறதுங்கிறது கஷ்டம். வேர்ல்டு தேட்டர் டேயில் கூடவா எனக்கு சம்பளம் கிடையாது அப்படின்னு நினச்சாங்கன்னா அது சரியாக இருக்காது. அதனால் எங்கள் ட்ரூப்பை பொறுத்த வரைக்கும் யார் நடிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன பேமெண்ட்டோ அதை நாங்கள் கொடுத்துட்றோம். அது முடியும் எங்களால். ஆனால் எல்லாரும் அப்படி பண்ணுவாங்களான்னு தெரியாது. அதனால் அடுத்த வேர்ல்டு தியேட்டர் டேக்கு ஸ்பான்சர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போ ரெடி ஆகிட்டா அது இதே தாரிணி கோமலை வைத்து ஆர்கனைஸ் பண்ணி எந்த ஊரில் வேணால் பண்ணலாம். ஆக்சுவலாக அது ஃப்ரைடே வருதுன்னா 27, 28, 29 3 ஊரில் கூட பண்ணிட்டு போகலாம். ஆனால் இது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். இத்தனை ஆர்டிஸ்ட்டு 68 ஆர்டிஸ்ட் வந்து பண்ணுறாங்க ஒரே ஸ்டேஜில்ங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம்.
அரசினுடைய ஆதரவு இன்னும் தேவைப்படுதா சார் உங்களுக்கு தொடர்பாக?
எல்லாத்துக்கும் அரசு ஆதரவு அரசு ஆதரவுன்னா எனக்கு இப்போது ஏலிசை நாடக மன்றம் இருக்குது. நாமளே ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தீங்கன்னா ஏலிசை நாடக மன்றமே இதை நடத்தியிருப்பாங்க.
ம்.
இதில் ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. அதே போல் Tanjore art and culture department இருக்குது. அந்த மிஸ்டர் ஹேமநாதன் அவரும் நம்மகிட்ட பேசினார். ஆனால் எல்லாத்துக்குமே வந்து அரசுன்னு வரும்போது அதுக்கு உண்டான ஒரு ஃபண்டு ப்ராப்ளம் ஒன்று இருக்கும். இவ்வளோ செலவழிக்க முடியும், இல்லை இவ்வளோ தான் பண்ண முடியும், அதெல்லாம் இருக்கும். நம்ம எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட போகக்கூடாது. பண்ணுறதுக்கு முன்னாடி போனால் இப்படி பண்ணினா நல்லா இருக்கும்னா அப்போ தான் பண்ண முடியும்.
நாடக கலைஞர்களுக்கு எதுவும் தேவை?
நாடக கலைஞர்கள், நாடகம் என்பது உலகத்தில் அழியவே அழியாது சார். சின்ன பசங்க இன்றைக்கி ஸ்கூலில் ட்ராமா போடுறாங்க, பெரிய எபிக்ஸ்லாம் போடுறாங்க, இங்கிலீஷில் போடுறாங்க, எல்லாத்துலேயும் ஒவ்வொருத்தரும் போட்டுட்ருக்காங்க. நாடகம் என்பது தமிழ்நாட்டில் இந்த சபாக்கள் என்ற அமைப்பு இருந்தபோது, நான் நாடகத்துக்கு உள்ளே வந்தபோது 1970s அப்போ 145 நாடக குழுக்களும் 150 சபாக்கள் இருந்தது. இப்போ 12 சபா தான் இருக்குது.
அப்போ நாங்கள்லாம் நான் ட்ராமா போட்டது ஏன் இவ்வளோ இப்போ போட முடிஞ்சது 7000 ஷோன்னாக்க வந்து என்னுடைய மகாபாரதத்தில் மங்காத்தா ஒன் மோர் எக்ஸார்சிஸ்ட் பீரியடில் ஆரம்பித்ததில் வந்து 28 நாளில் 32 ஷோ, 90 நாளில் 120 ஷோ, ஒரே நாளில் 8 ஷோ போட்டிருக்கேன், 5 ஷோ போட்டிருக்கேன், 4 ஷோ போட்டிருக்கேன் வேறு வேறு ஆடிட்டோரியத்தில். இப்போ not possible. இப்போ மாதத்துக்கு 2 ட்ராமா போடுறோம், அவ்வளோதான் பண்ண முடியும். சில பேர் வருஷத்துக்கே 2 ட்ராமா தான் போடுறாங்க. இப்போ கார்த்திக் ஃபைன் ஆர்ட்ஸுக்கு அவங்க கோடை நாடக விழா நடத்துகிறாங்க. வருஷத்துக்கு 12 அல்லது 15 புதிய நாடகங்களுக்கு வாய்ப்பு தருறாங்க. அதனால் இப்போ என்னாச்சு, மார்ச் மாதம் இப்போ ரெடி ஆகிட்டாங்க நிறைய பேர். இந்த கோடை நாடக விழாவில் நம்ம ட்ராமா போடணும் அப்படின்ட்டு ஸ்கிரிப்டை ஹேண்ட் ஓவர் பண்ணி ரிஹர்சல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நாடகம் என்பது என்னென்னா வருமானம் தரக்கூடிய தொழிலை விட அது வந்து என்னுடைய ஆத்ம திருப்திக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. நான் என்னுடைய சினிமா பாப்புலாரிட்டியை நாடகத்தில் யூஸ் பண்ணதுனால நாடகத்தில் எனக்கு அதிகமான வரவேற்பு கிடைச்சதே தவிர, நாடகம்னு வந்து ஆரம்பத்தில் போட்டவங்க நிறைய பேர் சினிமா சான்ஸ் கிடச்சுன்னா அதை விட்டு போயிடுவாங்க. அப்புறம் திடீர்னு சீஃப் கெஸ்ட்டாக வருவாங்க, இந்த தாய் வீட்டுக்கு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு மறுபடியும் போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கும் அந்த சினிமா வந்தாலும் அது வந்தாலும் வாய்ப்பு வந்தாலும் இல்லை எனக்கு நாடகம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு தான் என்னுடைய மரியாதையை கொடுக்கணும் நம்ம.
சார், இன்றைய காலகட்டத்தில் இந்த தெருக்கூத்துகள் வந்து கம்மியாகிட்டே வருது, அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், எல்லாமே ஒரு விஞ்ஞான வளர்ச்சி. முதல்ல கதை சொல்லுவாங்க, திண்ணையில் உட்காந்து கதை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் தெருக்கூத்துங்கிற ஒரு ஃபார்ம் வந்தது. தெருக்கூத்துக்கு அப்புறம் சரித்திர புராண நாடகங்கள் வந்தது. அதுக்கு பிறகு சோஷியல் ட்ராமாஸ் வந்தது. அதுக்கு பிறகு என்னாச்சு, சினிமா, தொலைக்காட்சி. தொலைக்காட்சி வந்தோடனே என்னாச்சு, நாடகத்தில் எழுதிக்கிட்டு இருந்தவங்களாம் தொலைக்காட்சிக்கு எழுத ஆரம்பிச்சாங்க, நாடகத்தில் நடிக்கிறவங்கெல்லாம் தொலைக்காட்சிக்கு போனாங்க. அப்புறம் அவ்வளோதான் விஞ்ஞான வளர்ச்சி. இன்றைக்கி ஓடிடி ஃபார்ம் வந்துருச்சு. என்ன நாடகம்ல இன்றைக்கி திருட்டு விசிடி வரல, அவ்வளோதான். அது ஒன்று தான் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் ஆனால் என்னுடைய நாடகங்களை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல நாடகம் போட ஆரம்பித்த போது அது என்ன, இன்றைக்கி போட்டால் தான் நமக்கு மரியாதையா, நாளைக்கு நம்ம போய் நிற்கலைன்னா நம்மளை மறந்துடுவாங்களேன்னு சொல்லி ஆடியோ கேசட் கொண்டு வந்தேன். இன்றைக்கும் உலகம் முழுக்க என்னுடைய ஆடியோ கேசட் இருக்குது. கேசட் கிடையாது, இப்போ பென்ட்ரைவில் இருக்குது. டெக்னாலஜி மாறும், தியேட்டர் பர்ஃபார்மன்ஸுங்கிறது மாறப்போகிறது கிடையாது, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து லண்டனில் இருக்குது, அங்கே இருக்குன்னா அங்கே இருக்கிற மக்களுடைய மனோபாவம்லாம் வேறு, இங்கே வேறு. அதனால் இங்கே வந்து டக்குன்னு அப்படி பண்ணுறது கஷ்டம். பட் நாடகங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும், அதுக்கு என்றைக்குமே அழிவு கிடையாது. நாடகத்தையே உயிர் மூச்சாக கொண்டவர்கள் எத்தனையோ பேர், பம்மல் சம்பந்தம் முதலியார்லேருந்து நவாப் ராஜமாணிக்கம் எத்தனையோ பேருடைய சாதனைகளும் உழைப்பும் தான் இன்றைக்கி நாடகத்தை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்த வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி வந்தால் அண்ணாமலை இந்த பதவியிலிருந்து எடுக்கப்படுவார். அதுதான் ஃபஸ்ட்டு அவங்க கண்டிஷனாக இருக்கும். ஏனென்றால் அடிப்படையான அதிமுக உறுப்பினர்கள் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களையும் அதிமுக வழி பற்றியும் மிக தவறாக பேசியதை அதிமுக எடப்பாடிக்கு கீழே இருக்கிற அத்தனை பேரும் ஓட்டு போடணும். அதனால் அதை என்னை எடுத்துடாதீங்கன்னு கெஞ்சலாம், இல்லை நானே ராஜினாமா பண்ணிடுறேன், ஐபிஎஸ்சில் ராஜினாமா பண்ண மாதிரி அவங்களே எடுக்கிறதா இருந்தாங்க, அதுக்கு நானே ராஜினாமா பண்ணுறேன்னா இல்லையா, அது மாதிரி பண்ண. அண்ணாமலை என்றாலே அரசியலில் பொய் அப்படின்னு அர்த்தம். வாயை திறந்தால் பொய். இப்போ என்ன செருப்பு போட்டுக்காரு, எப்போ இருக்கார் டெல்லிக்கு சொல்லுங்கள். கேட்டானே செருப்பு தானே போட்டுக்க மாட்டேன், ஷூ போட்டுக்கிறேன் அப்படிம்பாரு. தவிர வந்து அவர் பேச்செல்லாம் அவருக்கு அரசியலில் ஒன்றுமே தெரியாது. அரசியல் பூஜ்ஜியம் என்றால் தமிழக அரசியலில் வந்து அண்ணாமலை தான். இவர் வந்து விஜய்க்கு போய் அட்வைஸ் பண்ணுறாரு. தரம் தாழ்ந்த வார்த்தைகளும் விமர்சனங்களும் பேசுபவர் தான் அண்ணாமலை. இடுப்பை கிள்ற நடிகன்னு பேசுகிறாரு. யாராவது இடுப்பு கிள்னா அதை ரகசியமாக வீடியோ எடுத்து பொழப்பு நடத்துறது தானே அண்ணாமலை. அதானே பண்ணிகிட்ருக்காங்க. அவர் அப்படி பண்ணிட்டார், இவர் இப்படி பண்ணிட்டார், அவரை நீக்கு இவரை நீக்குன்னு ரகசிய வீடியோ எடுக்கிறது. அதெல்லாம் விஜய் வந்து ஒரு அரசியலுக்கு வராரு, ஜெயிக்கிறாரு தோக்கிறாருங்கிறது அது விஜயோடைய உழைப்பை பொறுத்தது, மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்களா இல்லையாங்கிறத பொறுத்தது. இந்த சூழ்நிலையில் 2026 தமிழக அரசின் தேர்தலில் மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும், முதலமைச்சர் ஸ்டாலினாகத்தான் இருப்பார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மேத்தமெட்டிக்ஸ், தேர்தல் என்பது மேத்தமெட்டிக்ஸ். அந்த கணக்கு சரியாக இருக்கும் வரை திமுக தான் மிகப்பெரிய வெற்றியை அடையும்.
இவர் வந்து எடப்பாடி வந்து சொல்லியிருக்காரு, அண்ணாமலை இருக்கிறதுனால வந்து எங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலை
பிஜேபியில் அவர் தலைவராக இருக்கக்கூடாது, அவர் இருக்கிறதுனால எங்களால் எதுவும் செய்ய முடியாது.
அதுதான், அண்ணாமலை இருக்கக்கூடாதுங்கிறது அவங்க முதல் கண்டிஷன். அதுக்கு அவங்களும் டெல்லியும் ரெடியாக இருப்பாங்க. அண்ணாமலையா இல்லை கிட்டத்தட்ட 50 லட்சம் ஓட்டான்னு பார்க்கும்போது அண்ணாமலை ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அண்ணாமலை ஒரு கவுன்சிலராக கூட நின்று ஜெயிக்க முடியாதவர். அவர் அண்ணாமலையை போன்ற ஒரு பச்சோந்தியை பார்க்கவே முடியாது. அண்ணாமலை முதல் தடவை எம்எல்ஏ சீட்டுக்கு நின்ன போது மோடி படத்தை போட்டால் ஓட்டு கிடைக்காதுன்ட்டு மோடி படத்தை போடாமே ஓட்டு கேட்டவர் அவர். ஏன் அண்ணாமலை வந்து அவ்வளோ நேர்மையானவர்னா எதுக்கு அவங்க உறவுக்காரங்க செங்கல் சூளையில் ரெய்டு வந்தது, இன்கம் டேக்ஸ் ரெய்டு? சும்மா இங்கே இருக்கிறவங்கள பயமுறுத்தி நான் இன்கம் டேக்ஸ் பண்ணிவிடுவேன், இடி ரெய்டு பண்ணிவிடுவேன், யாரை வேணால் பண்ணலாம். ஆனால் அது நிரூபிக்கப்படும் வரை அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களே தவிர அவர்கள் குற்றவாளிகள் அல்ல. தவிர வந்து திமுக அரசு இன்றைக்கி எவ்வளவோ நல்ல விஷயங்கள், அந்த குழந்தைகளுக்கான காலை உணவாக இருக்கட்டும், மதிய உணவாக இருக்கட்டும், மகளிருக்கு கொடுக்குற 1000 ரூபாக இருக்கட்டும், இலவச பஸ்ஸாக இருக்கட்டும், ஒரு குடும்பத்துக்கு சுமார் 4000 ரூபாய் வரைக்கும் உதவி செய்கிறாங்க. இன்றைக்கி திமுக செய்யக்கூடிய அந்த உரிமை தொகை தான் இன்றைக்கி டெல்லியில் அறிமுகப்படுத்துகிறாங்க 2500 ரூபாயை.
தமிழ்நாட்டில் மற்ற கட்சிகள் நான் வந்தால் செய்வேன் அப்படின்னு வேணா சொல்லலாம், ஆனால் திமுக செய்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் கேட்டேன். சமுதாயத்தில் ஒரு பட்டன் ஃபோன் கூட இல்லாமல் மிகவும் நலிந்த தினசரி சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு 10 லட்சம் பிராமணர்கள் இருக்காங்க. அவர்களுக்காக அந்த அந்தணர் நலவாரியம்னு ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னு நான் முதலமைச்சரை கேட்டிருக்கேன். அதை ஆரம்பித்து கொடுத்தால் நான் திமுகவுக்கு அனைத்து இடத்துலையும் போய் பிரச்சாரம் பண்ணி சுமார் என்னால் 3லேருந்து 5 லட்சம் ஓட்டுகள் வாங்கி தர முடியும். ஏனென்றால் நமக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவர்களுக்கு பதிலுக்கு நாம் நல்லது செய்யணும். அப்படிப்பட்ட நல்லவைகளைத்தான் இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். அது தவிர வந்து எல்லா விஷயத்தையும் அரசியலாக்குறதுங்கிறது சரியான முறையே இல்லை. அவ்வளோதான் நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு பிரச்சனை, காவேரி பிரச்சனைன்னா வரமாட்டாங்க. அந்த காவேரி பிரச்சனையில் திமுக ஜெயிச்சிடக்கூடாது அப்படியா? அந்த நம்மளுடைய நமக்கு வந்து 39 MP seat இருக்குது, அதை குறைக்கக்கூடாதுன்னாங்க. நான் முதலமைச்சர்கிட்டையும் நான் சொன்னேன், எல்லார்கிட்டையும் நான் சொல்கிறேன், குறைக்கக்கூடாதுங்கிறத நாம் கேட்கக்கூடாது. நீ பீகாரில் எத்தனை பர்சன்டேஜ் ஏற்றுறியோ அத்தனை பர்சன்டேஜ் இந்த பக்கமும் நீ ஏற்றி ஆகணும். ஷேர் அந்த பர்சன்டேஜ் சிஸ்டத்தில் தான் வரணும். அன்றைக்கி சொன்னாங்க, நீங்கள் எல்லாரும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும்னு. அப்போ தென் மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் பண்ணாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்கன்ட்டு அப்படியே குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டோம். அரிசி கொடுத்தாங்க, பருப்பு கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க, எல்லாம் வாங்க. அதை ஆனால் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டோம். ஆனால் நார்த்தில் அவங்க முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அப்படியே நிறையா போயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு நிறைய எம்பி சீட்டு கொடுக்க முடியுமா? அது கொடுக்க முடியாது. எல்லா மாநிலங்களுக்கும் உண்டான ரெப்ரசன்டேஷன் இருக்கணும். இப்போ 6 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி சீட்டாக மாற்றுங்க. சவுத்தில் 5 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி சீட்டுன்னு கொண்டாங்க. நீ வந்து பீகார்லேயோ உத்தரப்பிரதேசத்துலேயோ 80 சீட்டை நீ 120 சீட்டாக ஆக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இந்த 39 சீட்டு 69 சீட்டாகவோ 70 சீட்டாகவோ ஆக்கப்பட வேண்டும். அதுதான் உண்மையான வளர்ச்சி. ஒருத்தர் ஒரு குழந்தை பிறகுது, மண்டை மாத்திரம் இவ்வளோ பெருசு இருக்குன்னா ஐயோ என்ன குழந்தை இப்படி பிறந்துருச்சே, இல்லை ஒரு கை மட்டும் இவ்வளோ ஒசரமாக இருக்குது, ஒரு காது மட்டும் அப்படி இருக்குன்னா அதுதான் அவங்க சொல்கிறது. தமிழ்நாட்டுக்கு குறைக்க மாட்டோம், பாக்கி ஊரில் பெருசு பண்ணி போங்கிறத சொல்லலை. அவங்க எல்லாத்தையும் தீர்மானித்து தானே அத்தனை 880 சீட்டுக்கு மேலே இருக்கிற புதிய பாராளுமன்றம் கட்டினாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து தான் வைக்கணும். தமிழ்நாட்டில் செங்கோலை மட்டும் அங்கே வச்சா போருமா? மக்களுடைய ரெப்ரசன்டேஷன் என்ன, அது வேணும்ல. அதுக்காக சொல்கிறேன். இருமொழி கொள்கைங்கிறாங்க, மும்மொழி கொள்கைங்கிறாங்க. எத்தனை இந்த கேந்திரிய வித்யால தமிழ் கற்றுக் கொடுக்குறாங்க? தமிழ் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். தமிழ் ப்ரைவேட் ஸ்கூலில் பண்ணுறாங்களே, ப்ரைவேட் ஸ்கூலில் பண்ணுறாங்களேன்னு கேட்குறாங்க. ப்ரைவேட் ஸ்கூல் கூட மத்திய அரசனுடைய சட்டப்படி நடக்குது, அதுபடி நடத்துகிறாங்க. ஏன் அண்ணாமலைக்கு ஸ்கூலுக்காக நாளைக்கு வாய்ப்பு கிடைச்சா ஸ்கூல் வாங்கிடுவார். அன்றைக்கி அவர் வேறு கதை சொல்ல, இது என் ஸ்கூல் கிடையாது, என் மச்சானுடைய மச்சினியுடைய அப்படின்னு எதையாவது சொல்லிக்கின்னு இருப்பார்.
அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல் புழுக்க ஒன்றுமே தெரியாத ஒரு ஆள்னா அது அண்ணாமலை. அண்ணாமலை வந்து அரசியலுக்கு எந்த விதத்துலையும் இருக்கக்கூடாதவராகத்தான் நான் பார்க்கிறேன். தமிழ்நாடு பாஜக என்பது ஒரு சர்வைவ் ஆகணும்னா அண்ணாமலைங்கிறது இருந்தால் நடக்காது, அது வாய்ப்பே கிடையாது.
கடைசியாக
அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணி என்பது அண்ணாமலை இல்லாமல் தான் இருக்கும். அப்படி தான் டெல்லியில் முடிவெடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
கடைசியாக சிம்பிளாக சார், இப்போ வந்து அண்ணாமலை சாரால தான் வந்து தமிழகத்தில் வந்து பிஜேபி வளர்ந்துருக்குன்னு அவங்க ஆதரவாளர் சொல்கிறதா தகவல் வருது, அது எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலைங்கிறது என்ன, ஊதின பலூன், ஒரு ஊசி வச்சு அப்படின்னா பிஷ் அப்படின்னு ஆகிடும், அவ்வளோதான். அண்ணாமலையானால் சீட்டு நான் சொன்னேன்ல, 40 சீட்டு தோக்குன்னு சொன்னேன்னா இல்லையா? தமிழ்நாட்டில் இதில் பாண்டிச்சேரியில் 40 சீட்டும் பாஜக தோக்குன்னு இல்லை, தோத்துதா இல்லையா? அவ்வளோதான். நான் சொன்னது ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு யார் மேலேயும் பர்சனல் விரோதம் கிடையாது. நான் ஒரு ஸ்பெக்டேட்டர், வேடிக்கை பார்க்குறேன், இங்கேருந்து பார்க்குறேன், அதில் என்ன நடக்குதோ அதை நான் சொல்கிறேன். அண்ணாமலை பூஜ்ஜியம், வாய் தான் இங்கேருந்து இது வரைக்கும். அது என்ன வேணாம், ஏர்போர்ட்டில் பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அதையே 10 நிமிஷம் ஏர்போர்ட்டில் பேட்டியாக கொடுப்பார். நீங்கள் பாருங்களேன், எது வேணாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார். நீ என்ன தம்பி படிச்சிருக்க, நீ என்ன படிச்சிருக்க, நீ படித்ததுக்கே ஒழுங்காக இல்லை, அடுத்த ஒன்று நீ என்ன படிச்சிருக்கன்னு கேள்வி உனக்கு. இது வந்து இன்றைக்கு திமுகவினுடைய சாதனைகளை சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. ஒரு ப்ரெட்டும் ஒரு பன்னும் ஜாமும் சேர்த்து வாங்கினா அது ஜிஎஸ்டி வரும்னா அவன் தனியாக ஜாமான் வாங்கிக்கிறான், தனியாக இது வாங்கிக்கிறான், அவ்வளோதான்.
சார், திமுக இணைவீங்களா சார்?
இல்லை, நான் இனிமேல் எந்த கட்சியிலையும் சேர மாட்டேன் சார்.
பிரச்சாரம் பண்ண.
எனக்கு அரசியல் போரும். இப்போ நான் நண்பர்களாக இருக்கிறதா விருப்பப்படுகிறேன்.
ஆதரவு இருக்கு.
ஆதரவை நான் கண்டிப்பாக அன்னைக்கு என்னுடைய நாடகத்துக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு நண்பராக பேசினார். அதற்கு நன்றி கடனாக 2026 தேர்தலில் அவர் என்ன சொன்னாலும் அங்கே போய் நான் பிரச்சாரம் செய்வேன். அதே போல் 2010லேயே தீர்மானிச்சிட்டேன், இனிமேல் நான் எந்த தேர்தலையும் நிற்கவும் மாட்டேன்னு சொல்லி. யாரோ சில பேர் இந்த மாதிரி சில லூசுங்கெல்லாம் சொல்லிகிட்ருக்கு, அடுத்தது மயிலாப்பூர் எம்எல்ஏ சீட்டு கேட்பார். நான் கேட்க மாட்டேன். நான் ஏன் கேட்கணும்? என்னை விட எத்தனையோ பேர் இருக்காங்க நல்லவங்க, கொடுக்குறோம். ஒரு இதுவே திமுக என்பது வேறு, திராவிட கழகம் என்பது வேறு. அதை நான் புரிஞ்சு வச்சிட்ருக்கேன். அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை புரியாதவங்க தான் கசாமுசான்னு பேசிகிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஓகே.
இன்னைக்கு மார்ச் 27 முக்கியமான நாள், உலக நாடக தினம் சொல்ல வேர்ல்ட் தியேட்டர் டே. என்ன மாதிரி நாடகத்திலே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே. அதுவும் இந்த தடவை ரொம்ப விமர்சையாக இங்கே பண்ணியிருக்காங்க. முக்கியமாக கோமல் சுவாமிநாதனோட வாரிசு தாரிணிக்கு என்னுடைய பாராட்டுகள்.
சேர்த்து வச்சு ஒரே நாளில் அவங்களுடைய திறமைகளை 7 7 நிமிஷம் 7 7 நிமிஷம் காட்டிகிட்டே இருக்கிறது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் அட்டம்ப்ட். மொத்த தமிழ் நாடகத்தையே இங்கே நாரதகான சபா கொண்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது. அதில் எங்கள் யூஏஏ குழு ஒன் ஆஃப் the leading troops, 75 வருஷமாக இந்த ட்ரூப் இருக்குது. எங்களுடைய முத்திரை நாடகமான ரகசியம் பரம ரகசியத்தை இன்றைக்கி ஒரு 7 நிமிஷம் போட்டு காமிச்சு மக்களை மகிழ்வித்தோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு தெரியும், ஒய்ஜிபி, அப்புறம் நான், இப்போ என் பொண்ணு மதுவந்தி. நாடகம்ன்றது ஒரு எங்களுக்கு என்னன்னு சொல்கிறது, ஒரு வைரஸ் மாதிரி அது போயிட்டே இருக்கும். இன்னும் என் பேரனும் இந்த நாடக துறைக்கு வருவான். நாடகம் என்பது அழியாது. அதனால தான் இன்றைக்கி ஷேக்ஸ்பியர் நாடகமே உலகம்னு சொன்னார். The world's stage. வாழ்க வளமுடன்.
டே உலகம் முழுக்க பல நாடுகளில் இந்த மார்ச் 27ஆம் தேதி வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்மளோட சென்னையிலையும் இந்த தமிழ் நாடக பெரிய ஒரு வளர்ச்சி, பெரிய ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கு தமிழ் நாடக குழுக்கள் அனைவரையும் சேர்த்துக்கிட்டு இந்த வேர்ல்ட் தியேட்டர் டே நம்ம இங்கே கொண்டாடலாம்னு நான் நினச்சேன். ஸோ நான் நினச்ச மாதிரி சங்கர்தாஸில் ஆரம்பித்து தெருக்கூத்து முதல் தற்கால நாடகம் வரை இன்னைக்கு ஸ்டால்வர்ட்ஸ் பிரபல நாடக குழுக்கள் ஒய்ஜி மகேந்திரா, காத்தாடி சார், அதுக்கப்புறம் வந்து கிரேசி பாலாஜி, மாலி, அகஸ்டோ, எஸ்வி சேகர், இப்படி பல பேர் எல்லாரையும் கேட்டேன். எல்லாரும் இதில் நான் பண்ணி கொடுக்குறேன்னு ஒத்துட்டாங்க. அதுதான் இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு. அப்புறம் ஃபெடரேஷன் ஆஃப் சிட்டி சபாஸ் வந்து இதை எடுத்து இந்த நாடகத்தை நாங்கள் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணித்தரோம்னு அவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி இது சிறப்பாக நடந்துட்டுருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி. உலக நாடக விழா நம்ம தமிழ் நாடக மேடைகளில் எல்லாரும் இதை விட சிறப்பாக எடுத்து வருங்காலத்தில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆர்வம். நான் வந்து தாரிணி கோமல், கோமல் தேட்டர் அப்படின்னு ஒரு குழுவை நடத்திட்டு இருக்கேன். கோமல் சுவாமிநாதன் எங்கள் அப்பா 1971லேருந்து நாடக குழு நடத்திட்டு இருக்காரு. அவரோட நினைவாக நாங்கள் கோமல் தேட்டர்னு ஆரம்பித்து ஒரு 13 வருஷமாக இது வரைக்கும் 10 ப்ரொடக்ஷன்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம்.